தமிழ்நாட்டில் இப்போது தேர்தல் நடந்தால் திமுக கூட்டணியின் வாக்கு சதவிகிதம் கடந்த மக்களவைத் தேர்தலை விட ஐந்து விழுக்காடு அதிகரிக்கும் என indiatoday கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் மக்களின் தற்போதைய மனநிலை குறித்து indiatoday C voter இணைந்து கருத்து கணிப்பு நடத்தியுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி நாற்பத்தி ஏழு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருந்த நிலையில் தற்போது தேர்தல் நடைபெற்றால் ஐம்பத்தி இரண்டு விழுக்காடு வாக்குகளை கைப்பற்றலாம் என்றும் அதிமுக பாஜகவுக்கு ஒரு தொகுதி கூட கிடைக்காது என்றும் அதிமுகவின் வாக்கு வங்கி இருபத்தி மூணு விழுக்காட்டில் இருந்து இருபது விழுக்காடு சரியும் என்றும் அந்த கருத்து கணிப்பு தெரிவித்திருக்கின்றது. இப்படியாக கருத்து கணிப்பு வெளிவந்திருக்கக்கூடிய சூழலில் நேற்றைய தினம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் sengottaiyan திடீர் என ஒரு ஆடியோ ஒன்றை மேடையில் வெளியிட்டார். அந்த மேடையில் வெளியிட்ட அந்த ஆடியோவில் என்ன இருந்தது என்பதையும் இப்போது பார்க்கலாம். அந்த ஆடியோவில் செல்வி jayalalitha அவர்கள் sengottaiyan குறித்து பேசிய ஒரு பேச்சு இடம்பெற்றிருந்தது. அந்த பேச்சு யாதெனில், சிறு சறுக்களோ வழுக்களோ இடம் கொடுக்காத கொள்கை உறுதியும் கொண்ட தலைமை மீது விசுவாசமும் உடையவராக இருந்ததால் தான் இன்று இத்தனை சிறப்புகளை பெற்று வழங்குகிறார் அன்பு சகோதரர் sengottaiyan என்ற jayalalitha அவர்கள் பேசிய ஆடியோ அங்கே ஒளிபரப்பப்பட்டது. பிறகு பேசிய sengottaiyan, அத்திக்கடவு அவிநாசி பாராட்டு விழாவிற்கு நான் செல்லாமல் இருந்ததற்கு எம்ஜிஆர் jayalalitha அவர்களுடைய படங்கள் இல்லாமையே காரணம், நான் கலந்து கொள்ளவில்லையே தவிர அந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்கவில்லை என்றும் பேசியிருக்கிறார்.